வணக்கம். நாளை விநாயகர் சதுர்த்தி விடுமுறையொட்டி ஆம்னி பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட ஊர்களில் கல்வி பணி நிமித்தமாக தங்கியிருப்பவர்கள் விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் வரும் 27ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இது ஒரு நாள் விடுமுறையாக இருந்தாலும் மேலும் 2 நாள் விடுப்பு எடுத்து சொந்த ஊர்களுக்கு பயணிக்க தற்பொழுது ஐடி நிறுவன ஊழியர்கள், கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தயாராகி இருக்கிறார்கள். இதையடுத்து ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னையிலிருந்து திருச்சி செல்ல அதிகபட்சமாக 4000 வரை வசூலிக்கப்படுகிறது. சாதாரண நாட்களில் 600 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படக்கூடிய நிலையில் தற்பொழுது 2500 முதல் 4000 வரை வசூலிக்கப்படுகிறது. ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் விலை பட்டியலின்படி இருக்கையில் பயணிக்க அதிகபட்சமாக 1320 வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அதிகபட்சமாக 3000 வரை வசூலிக்கப்படுகிறது. இதே போன்ற அதிநவீன சொகுசு பேருந்துகளில் படுக்கையில் பயணிக்க 1840 வசூலிக்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் 4000 வரை வசூலிக்கப்படுகிறது. இவ்வாறு விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் சென்னையிலிருந்து திருச்சி செல்லவும் மீண்டும் ஞாயிறன்று திருச்சியிலிருந்து சென்னை செல்லவும் இதே அளவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பிற முக்கிய நகரங்களுக்கும் இதில் குறைவில்லாத வகையில் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பயணிகள் தற்பொழுது வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக மதுரை செல்வதற்கு 3000-இலிருந்து 4000 வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. நெல்லைக்கு 3500 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பெங்களூருக்கு 3000. பார்த்தோமெனால் இது விமான கட்டணத்திற்கு அதிகமான வகையில் இந்த கட்டணம் வசூலிக்கப்படுவதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். கட்டணங்களை தற்பொழுது முறையாக தணிக்கை செய்து கட்டுப்படுத்த வேண்டும் என்பதும் கூறியிருக்கிறார்கள். ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கூறும் பொழுது விழா நாட்களில் தான் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருக்கும். எனவே சாதாரண நாட்களில் ஏற்படும் இழப்பை இந்த நாட்களில் தான் ஈடு செய்ய முடியும். அதே நேரம் சங்க உறுப்பினர்கள் யாரும் நிர்ணயித்ததை விட அதிக கட்டணம் வசூலிப்பதில்லை. அவ்வாறு வசூலிப்பதை அறிந்தால் நாங்களே போக்குவரத்து அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி நாளில் குறைந்தபட்ச கட்டணத்திலும் ஏராளமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அவற்றுக்கான முன்பதிவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அரசு போக்குவரத்து அதிகாரிகள் கூறும் பொழுது தொடர் விடுமுறை நாட்களில் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. படுக்கை வசதி கொண்ட பேருந்துகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் குறித்து 1800 4256151 என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம் என்றும் தற்பொழுது அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற விழா நாட்களில் ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பது குறையாத ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து இது போன்று நடப்பதை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது பயணிகளின் கோரிக்கையாக இருக்கிறது.